Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் நிற்பதும் நிர்மூலமாக நிற்பதும் ஆண்டோட சுத்த கிருபை. இந்த நேரத்திலே நாம் ஒரு முக்கியமான ஒரு ஆவிக்குரிய சத்தியம் அடங்கியிருக்கிறதை நாம் பார்க்க போகிறோம். 40 நாட்கள், 40 நாட்கள் அடிக்கடி வேதாகமத்திலே அநேக இடத்திலே பார்க்கிறோம். 40 40 40 நாட்கள், 40 40 வருஷம், 40 அப்படி என்று. இந்த 40 அப்படிங்கிறதுல ஆழமான ஆவிக்குரிய சத்தியங்களை இவ்வேளையில் ஆவியானவர் இந்த வீடியோ மூலமாக வெளிப்படுத்துவாராக. தயவு செஞ்சு இதை பார்க்குறவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஆழமான சத்தியங்கள் அடங்கியிருக்கு. கேட்கிறவர்கள் எல்லாருமே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆவியானவர் நம்மளோட இருந்து நடத்துகிறவராக இருக்கிறார். இவ்வேளையில் இந்த ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆவியானவர் நமக்கு நம்ம கூட இருந்து நடத்துவாராக. ஆமென். 40 நாட்கள், ஒரு வருடத்திற்கு 365 நாட்கள் ஒரு வருடத்திற்கு தசம்பாகம் கொடுக்க வேண்டும் என்றால் ஏறக்குறைய 40 நாட்கள் தசம்பாகமாக ஆண்டவருக்கு நாம் கொடுக்கணும். ரோமர் 14:6 இப்படியாக சொல்லுகிறது, நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான். 40 என்பது விசேஷமான எண். உலகத்தார் 40 நீதி நியாயத்தீர்ப்பின் எண்ணாக எண்ணுகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் அது பாதுகாப்பின் எண்ணாகவும் கர்த்தரிலே பலன் கொள்கிற எண்ணாகவும் விளங்குகிறது. இப்போ சபரிமலை பக்தர்கள் அதிகாலையில் எழும்பி ஈர துணியை போட்டுக்கொண்டு பூஜை போட்டு 40 நாள் விரதம் இருந்து மலைக்கு ஏறி சாமி கும்பிட போகிறாங்க. இஸ்லாமியர்கள் 40, அவங்க 40 சூரியன் உதயம் முதல் கடைசி வரை விரதம் இருந்து அந்த 40 நாட்கள் அவங்க எச்சில் கூட விழுங்காமல் நோம்பிருந்து ரம்ஜானை கொண்டாடுகிறார்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிறது, பரிசேயர் சதுசேயர் உம்முடைய நீதியிலும் சபரிமலை பக்தர்கள் இஸ்லாமியர்கள் அவர்களுடைய நீதியிலும் உங்களுடைய நீதி அதிகமாய் இராவிட்டால் நீங்கள் எப்படி பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும்? உங்களை விட அவர்களுடைய தியாகம் பக்தி அதிகமாக இருக்கிறது. ஆகவே நாம் 40 நாட்களை தெரிந்து கொள்கிறோம். இந்த மகிமையின் ராஜா இந்த பூமிக்கு இறங்கி வந்து எப்பொழுது பரிசேயர் சதுசேயர் இயேசுவை கொலை செய்ய திட்டமிட்டார்களோ அந்த நாளிலிருந்து இயேசு அடக்கம் பண்ணுகிற நாள் வரையிலும் ஞாயிற்றுக்கிழமைகளை தவிர அந்த நாட்களை உலகத்தார் லென்த் நாட்கள், தவசு காலம் என்று சொல்லுகிறார்கள். மற்ற நாட்கள் 40 நாட்கள் வருகிறது.
லென்த் என்றால் குளிர்காலத்தில் மரங்கள் இலைகள் எல்லாம் உதிர்ந்து மொட்டையாக இருக்கிற மரம் இளவேனி காலத்திலே அழகாய் துளிர்விட்டு காட்சியளிக்கிறது போல இந்த 40 நாட்களும் நமக்குள்ளே பரிசுத்தம் துளிர்விட்டு ஜப ஜீவியம் துளிர்விட்டு ஆண்டவரை நேசிக்க அன்பிலே அதிகமாய் பெருகும்படி, ஆண்டவரை நேசிக்கிற அன்பிலே அதிகமாய் பெருகும்படி இந்த 40 நாட்களையும் நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த 40 நாட்களில் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் அதில் பூ வச்சுக்க மாட்டாங்க. விசேஷமான எந்த ஒரு காரியங்களும் அவங்க செய்கிறதில்ல. அதில் மாமிசம் வந்து நான்வெஜ் அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நல்ல காரியம் எதுவுமே அந்த நாட்களில் செய்கிறதில்ல. சிலுவை அதிகமாய் தியானித்து தங்களை தாங்களே சுய வெறுப்பிலே ஒடுக்கி கொள்வதற்காக அதை அனுசரிக்கிறார்கள். நாமும் கூட எல்லாம் பாரங்களையும் ஒதுக்கிவிட்டு அதிகமாய் சிலுவை அண்டை வருவதற்கு நம்மை ஒரு நொறுங்குண்ட பலியாக ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்பதற்கு இது அவசியமாக இருக்கிறது. சங்கீதம் 57ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் தாவீது ராஜா சொல்றாரு, தேவனுக்கேற்ற பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவரீர் நொறுங்குண்டதையும் நறுங்குண்டதையும் ஒரு நாளும் நீர் புறக்கணிப்பதில்லை. நம்மை வெறுத்து சாம்பலில் உட்கார்ந்து பாவறிக்கை செய்து குடும்பத்தில் ஒரு பெரிய விடுதலை வருவதற்காக வேதத்தில் யோபு சாம்பலில் உட்கார்ந்து குடும்பத்திற்காக மனஸ்தாபப்படும்படியாக இந்த நாளை சாம்பல் புதன் கிழமை என்று சொல்லுவார்கள். பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்கள், பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேலர்கள் தங்களுக்கு எதிராக ராஜா படையெடுத்து வரும்போது தங்கள் தலைமேல் சாம்பலை போட்டுக்கொண்டு புழுதியில் உட்கார்ந்து தேவனை நோக்கி, தேவனே எனக்கு இரங்கும் என்று பாவங்களை மன்னியும், எங்கள் பாவங்களை மன்னியும் என்று கதறுவது உண்டு. யோனாவின் நாட்களில் 40 நாளைக்குள் நினிவே பட்டணம் அழிந்து போகும் என்று சொன்னபோது யோனா 3ஆம் அதிகாரம் 2-4 வசனங்களை பார்க்குறோம். ராஜா முதல் மிருக ஜீவன்கள் வரையிலும் புசியாமலும் குடியாமலும் இருந்தனர். 40 என்பது முக்கியமான நாட்கள். 40 நாட்களை ஏனோதானோ வென்று நம்ம வென்று விட்டு நமக்கு வந்து நியாயத்தீர்ப்பு அது வந்துடும். நமக்கு வந்து அந்த சோதோம் கொமோரா அக்கினினால் அழிந்தது, எரிந்து போனது. நினைவே பட்டணமும் அழிந்து போயிற்று. அவங்க ஏனோதானோ அவங்க இருந்தனால அப்படி அவங்க வந்து பாவம் அட்டுழியம் பெருகி. 40 என்பது கர்த்தர் கிருபையால் கொடுக்கிற தவணை நாட்கள் என்று அர்த்தம்.
இந்த நோவாவின் நாட்களிலே இரவும் பகலும் இடைவிடாமல் 40 நாட்கள் மழை பெய்தது. ஒரு சின்ன மரம்தான் ஜலப்பிரளயத்தில் வெளியே உள்ள மக்களுக்கும் உள்ளே இருந்த நோவாவின் குடும்பத்திற்கும் மிருக ஜீவன்களுக்கும் பாதுகாப்பாக இருந்தது. ஒரு சின்ன மரம்தான் உலகத்தாரையும் நம்மையும் இரண்டாக பிரிக்கிறது. அந்த மரம்தான் கல்வாரி மரம். நோவாவின் வேளையிலே பூசப்பட்ட அந்த நிலக்கீல் என்பது ஆண்டவருடைய இரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. அந்த இரத்த கோட்டைக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு பாதுகாப்பு, அந்த இரத்த கோட்டைக்கு வெளியே இருக்கிறவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. 40 என்பது முக்கியமானது. மோசேயை ஆண்டவர் சீனாய் மலையில் ஏறி நியாயப்பிரமாணத்தை பெறும்படி வர சொன்னார். நீ அதிகாலையில் ஆயத்தமாக்கி சீனாய் மலை மேலே ஏறி காலமே என் சமூகத்துக்கு முன்பாக வந்து நில். இதை யாத்திராகமம் 34:2 வாசிக்கிறோம். முதலில் அவர் 40 நாட்கள் அங்கு ஏறி இருந்தபோது முதலில் 7 அளவும் அது தேவ சமூகத்தில் காத்திருந்தார். முதல்ல 7 அளவும் அவர் காத்திருக்க, அதன் பின் தான் தேவ மகிமை அவரை சூழ்ந்தது. கர்த்தர் முகமுகமாய் முகமுகமாய் அவனோடே பேசினார். 40 நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்டு அவர் கீழே இறங்கினார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவனது முகம் பிரகாசமாக இருந்ததை கண்டார்கள். அதுபோல இந்த 40 நாட்களும் உண்மையாய் ஆண்டவர்கிட்ட பரிசுத்தமாய் நாம் காத்திருந்து இருக்கும்போது அதிகமாய் கர்த்தரை குறித்து, சிலுவையை குறித்து, அவருடைய வார்த்தையை குறித்து தியானிக்கும் போது உங்கள் உள்ளம் பிரகாசிக்கும், உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும், உங்கள் குடும்பம் பிள்ளைகள் பிரகாசிக்கும். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை பார்க்கிறோம். அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அல்லேலூயா. 40 நாட்கள் சீனாய் மலையில் இருந்து பரலோகத்திலிருந்து செய்யப்பட்ட அந்த கற்பலகைகளை உள்ளும் புறமும் எழுதப்பட்ட அந்த நியாயப்பிரமாண 10 கட்டளைகளை பெற்றுக்கொண்டு கீழே வரும்போது மோசே இல்லாததினால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 40 நாளும் தங்களுக்கென்று ஒரு கன்றுக்குட்டியை செய்து கொண்டு திருவிழா சொல்லி மோவாபியர் பெண்களுடன் உபச்சாரம் செய்து பொன் கன்றுக்குட்டியை தொழுது கொண்டார்கள். மோசே இறங்கி வந்தபோது ஆண்டவருக்கு விரோதமாய் இவ்வளோ பெரிய பொல்லாப்பு இஸ்ரவேலர்களுக்குள்ளே வந்துவிட்டதே. இந்த இரண்டு கற்பனைகளையும் கீழே போட்டு உடைத்து விட்டார்.
அது பரலோகத்தில் இருந்து செய்து கொண்டு வந்தது. அதில் உள்ளும் புறமும் ஆண்டவருடைய கையெழுத்து அதில் இருந்தது. அந்த சீனாய் மலையின் அடிவாரத்தில் பாறையிலே அந்த 2 கற்பனைகளையும் போட்டு நொறுக்கிவிட்டார். இயேசு பரலோகத்தில் இருந்து இறங்கி வந்தவர். அவர் தேவகுமாரன் என்று அவர்கள் அறியவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் கல்வாரி மலையிலே இயேசுவை அடித்து நொறுக்கி, எப்படி மோசே அந்த கற்பலகைகளையே உடைத்து போட்டாரோ அதுபோல அவரை நொறுக்கி அவரை சாகடிக்க காரணமாயிருந்தார்கள். ஆண்டவர் மோசேயிடம், நானும் உன்னிடம் கொடுத்த 2 கற்பலகைகளை உடைத்து விட்டாய். 2 கற்பலகை என்பது ஒரு மனிதனுடைய உள்ளான வாழ்க்கையும் வெளியரங்கமான வாழ்க்கையும் குறிக்கிறது. உன்னுடைய அந்தரங்க ஜீவியத்தையும் குடும்ப ஜீவியத்தையும் அது காட்டுகிறது. பூமியிலே அதே போல 2 கற்பலகைகளை நீ செய்து கொண்டு மறுபடியும் மேலே வர வேண்டும். மறுபடியும் 40 நாள் உபவாசத்தோடு தேவ சமூகத்தில் இருக்கும்போது, முன்பு நான் என்ன எழுதினாலும் நீ உண்டாக்கி கொண்டு வந்த அந்த பலகைகளே நான் எழுதுவேன். சிலுவையில் அடிவாரத்தில் கற்பலகைகளின் நியாயப்பிரமாணம் நொறுங்கியிருந்தது. இப்போது ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பூமியிலே நீங்க இயேசுவின் அன்பை பற்றி சொல்லி கல்வாரி சிலுவையை பற்றி பிரசங்கித்து விசுவாசிகளை சுபாவம் உடையவர்களாய் அவர்களை மாற்றி பரிசுத்தவான்களாக அவர்களை என் சமூகத்திற்கு கொண்டு வா. கர்த்தருடைய வருகையிலே அவர்கள் மேலே வர வேண்டும், வரட்டும். என் குமாரனுக்கு ஒப்பான சாயலாக அவர்கள் மறுரூபமாகப்படட்டும். மோசே மொத்தம் 3 தடவை 40 நாட்கள் 40 நாட்கள் 40 நாட்கள் சீனாய் மலைக்கு ஏறி போனார். இஸ்ரவேலர்கள் பாவம் செய்தபோது கர்த்தர் அவர்களை அழித்து விடாதபடிக்கு இன்னும் ஒரு 40 நாட்கள் சீனாய் மலைக்கு ஏறி சென்றார். நமக்கும் இந்த 40 நாட்கள் மோசே சீனாய் மலையில் இருந்தது போல, இயேசு மறுரூப மலையில் இருந்தது போல நாமும் அப்படி இருந்தால் எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கும்.
எலியா 40 நாட்கள் கர்த்தர் கொடுத்த உணவின் பலத்தால் சோர்ந்து போயிருந்த எலியாவை தட்டி எழுப்பி தேவதூதன் உணவு கொடுத்து, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி உணவளித்தான். இன்றைக்கும் பரலோகம் உணவுகளை, பரலோக செய்திகளை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் தருகிறார். எலியா 40 நாட்கள் ருசியாமலும், அதாவது புசியாமலும் குடியாமலும் இருந்து தன் அறையை கட்டிக்கொண்டு ஓரேப் மலை வரைக்கும் ஓடினான். இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் வனாந்திரத்தில் 40 நாள் புசியாமலும் குடியாமலும் இரவும் பகலும் உபவாசித்தார். இதை லூக்கா 4:1 நாம் பார்க்கிறோம். மத்தேயு 4:2 பார்க்கிறோம். இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு உடனே பரலோகத்துக்கு போய்விடவில்லை. 40 நாட்கள் பூமியில் தரித்திருந்து சீசர்களுக்கு உபதேசித்தார். ஆகவே இந்த 40 நாட்கள் நமக்கும் அவரது மகிமையை பெற்றுக்கொள்கிற நாட்கள். அல்லேலூயா. இந்த 40 நாட்கள் பிறகு நீங்கள் எழும்பி பிரகாசிக்கிறதை யாராலும் தடுக்கவே முடியாது. எல்லா தடைகளும் ஆண்டவர் உடைத்து போடுவார். கர்த்தருக்கென்று இந்த நாட்களை விசேஷித்து இருக்கிறபடியால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நான் உங்கள் பிள்ளைதானே. ஒரு பிள்ளைக்கு தகப்பன் முகத்தை பார்க்க விருப்பம் இருக்குமா இருக்காதா? அப்பாவுடைய சத்தத்தை கேட்கும் என்கிற ஆசை இருக்குமா இருக்காதா? இந்த 40 நாட்கள் நான் உம்முடைய காயங்களை காண வேண்டும், உம்முடைய குரலை கேட்கணும், உம்முடைய முகத்தை பார்க்கணும், உம்முடைய மகிமை உணரணும். இந்த 40 நாட்கள் இரவும் பகலும் உம்முடைய அபிஷேகம் என்னை நிரப்பிக்கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய காயங்களை ஒவ்வொன்றாக நாம் தியானிக்கணும். சிலர் 5 காயங்கள் என்று சொல்வார்கள். 2 கைகளை, 2 கைகளை, 2 காயம், 2 கால்களை, இரண்டு விழாவில் குத்தப்பட்டது ஒரு காயம், மொத்தம் 5 காயம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியல்ல, அவர் சரீரம் முழுவதும் காயம்தான். சொலகினாலே அடித்து அடித்து துவைத்ததெல்லாம் கிழிக்கப்பட்டன. நிலத்தை உழுது போல அவருடைய சரீரம் உழப்பட்டது. ஒரு தேவ பக்தன் 5 காயங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்த அறையில் இயேசு கிறிஸ்து வந்தார். என்னுடைய அங்கியை சற்றே விலக்கி என் தோள்களை பார், சிலுவை சுமந்து அந்த கல்வாரி மேட்டிலே அடிக்கப்பட்டு அடிப்பட்டு அடிப்பட்டு நான் நடந்தபோது என் தோளெல்லாம் சிதைந்து, என் தோள்களை பார் என் மகனே, சிலுவை சுமந்த தோள்களிலே உனக்கு ஒரு இடம் உண்டு. மேய்ப்பன் காணாமல் போன ஆட்டை என் தோளில் தூக்கி சுமப்பது போல நான் உன்னை தூக்கி சுமப்பேன், உன்னை வழி நடத்துவேன் என்று அந்த தேவ மனிதர்கிட்ட ஆண்டவர் தரிசனமாகி சொன்னாராம். ஆம், நம்மை பார்த்தும் ஆண்டவர் சொல்கிறார், இனிமேலும் நான் உன்னை தாங்குவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்று. ஆண்டவரே, உம்முடைய காயங்களை நான் பார்க்கணும், அப்படியே பாடுகளில் நான் ஐக்கியம் கொள்ளணும், அதிகமாய் உம்மை அறியணும். கடைசி காலத்திலே இருக்கிறோம். ஒரு பின்மாறி அபிஷேகத்தை நீர் ஊற்றிக்கொண்டே இருக்கிறீர். ஆண்டவரின் கரம் சர்வத்தையும் தாங்குகிற கரம் என்று எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே சகலவற்றையும் அவருடைய கரம் தாங்குகிறது. வானத்தையும் நட்சத்திரங்களையும் சகல கோள்களையும் அவருடைய கரம் தாங்கி கொண்டிருக்கிறது. அவர் மாம்சமாகிய இந்த பூமிக்கு வந்து அவருடைய கரம் நம்மையும் தாங்கி கொண்டிருக்கிறது. நம்மை அவருடைய உள்ளங்கைகளே வரைந்திருக்கிறார். உள்ளங்கைகளில் நம்மளை வரைந்து கொள்வதற்கு சிலுவையிலே அவ்வளவு வேதனையும் சகித்தார். என் அருமை மக்களே, நீங்க அவருடைய கரத்தில் இருக்கிறீர்கள். நானும் நீங்களும் அவருடைய கரத்தில் இருக்கிறோம். நம்முடைய எதிர்காலம் அவருடைய கரத்தில், கையில் இருக்கிறது. உங்களுக்காக எனக்காகவும் ஆணிகள் கடாவப்பட்டு ஒப்பு கொடுத்த ஆண்டவர் நமக்காக சகலவற்றையும் செய்வதற்கு சித்தமுள்ளராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய கரத்திலிருந்து எந்த வளமையும் பறித்து கொள்ள முடியாது. ஆமென். தோமாவை பார்த்து ஆண்டவர் ஒன்று சொன்னார். யோவான் 20ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலே, என் கைகளை பார்த்த பிறகு இனி அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு என்று சொன்னார். இன்று நம்மை பார்த்தும் சொல்லுகிறார், அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு. இந்த 40 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவிதம் மறுரூபமாக்கப்படுவதாக. என்னுடைய வாழ்க்கையில் உம்முடைய இதை கேட்டுக்கொண்டிருந்த வீடியோவை, இந்த வாய்ஸை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மறுரூபமாகப்படுவதாக. அல்லேலூயா. நம்முடைய ஆத்துமாவிலே ஆண்டவருடைய அக்கினி கொழுந்து விட்டு எரியும்படியாக வேதத்தில் என்னென்ன ஆவின் வரங்கள் இருக்கிறதோ அவ்வளோ ஆவின் வரங்களும் வாழ்க்கை எண்ணம் நம்மள வாழ்க்கையில செயல்படத்தக்கதாக கர்த்தர் ஒரு பெரிய கிருபையை நமக்கு தந்தருள்வார். அவருடைய துளையிட்ட கரத்தில் நம்ம ஏந்தி கனமுள்ள பாத்திரமாக பயன்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா.
ஆக 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, உன்னை முத்திரை மோதிரமாக என் கைகளிலே வைத்திருக்கிறேன். ஆண்டவர் சொல்கிறார், ஒவ்வொரு முத்திரை மோதிரமாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். மோசே ஆண்டவரிடம் உம்முடைய மகிமையை பார்க்கணும் என்று கேட்டார். ஹல்லேலூயா. மோசே கேட்டதுமே, நீ அந்த கன்மலை வெடிப்பிலே, நீ வெடிப்பிலே இரு, நான் மகிமையை காண்பிப்பேன் என்று. அந்த கன்மலை வெடிப்பு, கன்மலையாக கிறிஸ்துவானவர் ஆண்டவரே அந்த மாமிசத்தின் திரைச்சீலை வழியாக மகிமை உட்பிரவேசித்தது. அந்த திரைச்சீலை நமக்காக கிழிக்கப்பட்ட மாமிசமாகிய அவர் சரீரம் கிழிக்கப்பட்ட அந்த கன்மலை வெடிப்பின் மூலமாக மகிமையை கண்டார். மோசே மகிமை கண்டார். இவ்வேளையில் நாமும் ஆண்டவர், நாமும் ஆண்டவர், ஹல்லேலூயா, தித்தர தரதா உம்முடைய மகிமையை காண வேண்டும் ஆண்டவரே. அப்பா சோத்திரக்கது உம்முடைய மாமிசத்தின் திரைச்சீலை வழியாக நாங்கள் உட்பிரவேசிக்கிற அனுபவம், மகிமைக்குள்ளே உட்பிரவேசிக்கிற அனுபவம் எங்கள் ஒவ்வொருக்கும் உண்டாவதாக அப்பா ஆண்டவரே. அப்பா இனி வர காலங்கள் அப்பா ஸ்தோத்திர கத்த அந்த லென்த் டேஸ் ஆண்டவரே, உம்முடைய பாடு மரணங்களை ஆண்டவரே நாங்கள் அப்பா சிந்திக்கிற காலகட்டங்கள் ஆண்டவரே. அப்பா அனுதினம் ஆண்டவரே, இதற்குன்னு ஸ்பெஷலாக அந்த நாட்கள் மட்டுமல்ல, எந்த நிமிஷத்துல எந்த நேரத்திலும் ஆண்டவரே உம்முடைய பாடுகளை நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே அதிகமாய் இந்த நாட்களில் நினைவு கூறுகிற கர்த்தாவே, 40 நாட்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உபவாசம் இருந்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய பாடு மரணங்களை நினைவு கூர்ந்த ஆண்டவரே மகிமையின் மேல் மகிமை அடைய ஆண்டவரே அப்பா மோசே எப்படி சீனாய் மலையில போய் ஆண்டவரே அப்பா மகிமை மூடிக்கொண்டதோ ஆண்டவரே அப்பா மகிமை பிரகாசத்திலிருந்து மலை விட்டு இறங்கி வந்தபோது அவனுடைய முகமும் பிரகாசித்ததே அப்பா. அந்த அவனோட முகத்தை பார்க்க கூட இஸ்ரவேல் ஜனங்களால் முடியாம போனது. அல்லேலூயா. அதுபோல ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே கிறிஸ்துவை சுமந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பரிசுத்தவனே எங்களுக்குள்ளே இருக்கிற ஆண்டவரே, நாங்கள் இந்த மகிமையை சுமந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கை எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர் ஆண்டவரே. மகிமையானவரை நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் ஆண்டவரே உம்மை பிரதிபலிக்கிறவர்களாக ஆண்டவரே பிரசன்னம் எங்களுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எங்களுக்குள்ள இருந்து வெளிப்படும்படியாக தித்தரதரபா நீங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீர்கள், வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னபடி நாங்கள் அநேகருக்கு ஆண்டவரே உம்முடைய நாமத்தை அறிக்கிறவர்களாக, உம்முடைய நாமத்தை அறிக்கையிடுகிறவர்களாக ஆண்டவரே இருப்பதற்கு எங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை ஆண்டவரே அப்பா நீர் ஆசீர்வதித்ததுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவ்வேளை கூட ஆண்டவரே இந்த வேதாகமத்தில் 40 40ங்கிற காரியங்கள் ஆழமான சத்தியத்தை ஆண்டவரே ஆவியானவரை வேலை அடிமைக்கும் ஆண்டவரே அப்பா அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருக்கும் நீ வெளிப்படுத்தினரே ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா. அல்லேலூயா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மீதியை முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.